இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது வீடு தனியும் வீடு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட வந்துடும் ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இண்டியன் டாய்லெட்டோட இருக்குது ரெண்டு அட்டாச்சு வரும் ஒரு காமன் பாத்ரூம் வரும் வீடு தனி வீடு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசியே இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது யாருக்கு இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பத்த வாசல் வாடகை பத்தாயிரரூவா வரும் அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூபா வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோடு ஒரு கூட இருக்குது கிச்சன் மாடுலர் கிச்சன் தான் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது ஒரு சின்ன டைனிங் வந்துடும் முன்னால் ஒரு சின்ன வறண்டா இருக்கும் வீடு பெரிய வீடு தான் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் இல்லைனா இந்த வீடியோவோட லிங்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும் விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள் வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை திருமங்கலத்துக்கு பக்கத்தில் வரும் வாடகை பத்தாயிரருவா அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா லொக்கேஷன் மதுரை திருமங்கலம் ஜாகபகர் நகர்